பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் கருத்து கணிப்பு வெளியிட்டார்கள். அந்த கருத்து கணிப்பில் பார்த்தீர்கள் என்றால் 5 தொகுதிகளில் போட்டி, 6 தொகுதிகளில் ஆனால் வெற்றி. போட்டி போட்டது 5 தொகுதி, ஆனால் வெற்றி பெற்றது 6 தொகுதியா? எக்ஸ்ட்ரா ஒரு தொகுதி எப்படி? அம்பலமான கருத்து கணிப்பு முடிவுகள். அதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த ஒரு காணொலி பதிவு வழியாக நாம் காணப்போகிறோம். அதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதாவது Axis My India plus India Today சார்பில் நேற்று வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் பீகாரில் பாஜக கூட்டணி கட்சியான லோக் ஜனசக்தி கட்சி 4 முதல் 6 இடங்களில் வெற்றி பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் வேடிக்கை என்னவென்றால், லோக் ஜனசக்தி கட்சி 5 தொகுதிகளிலேயே போட்டியிடுகிறது. 5 தொகுதிகளில் தான் போட்டியிடுது. ஆனால் கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னா 6 தொகுதி வரை வெற்றி பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ரொம்ப காமெடியாக தான் இருக்குது, தெரியாமல் பண்ணிட்டாங்க போல். சரி, ரைட்டு. அது மட்டுமின்றி ஜி நியூஸ் கருத்து கணிப்பு முடிவுகளில் 10 தொகுதிகளே உள்ள ஹரியானா மாநிலத்தில் பாஜக கூட்டணி 16 முதல் 19 இடங்கள் வரை வெற்றி பெறும் என்றும், 4 தொகுதியிலே உள்ள இமாச்சல பிரதேசத்தில் போயிட்டு பாஜக கூட்டணி 6 முதல் 8 இடங்களில் வெல்லும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் கருத்து கணிப்பு போலி என்று நிரூபணமாகி உள்ளது. செம்ம காமெடியாக இருக்குது இவங்க பண்ணுறதுலாம். இப்படி போலியான கருத்து கணிப்புகளை வெளியிட்டு மக்கள் மத்தியில் பாஜக ஒரு பிம்பத்தை உருவாக்குவதாக பலரும் விமர்சித்து வருகின்றன அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கருத்து கணிப்புலாம் நாளைக்கு எப்படி இருக்க போகுது, கருத்து கணிப்பு இருக்க போகுதா இல்லை கருத்து திணிப்பாக இருக்க போகுதா அப்படின்றது நாளைக்கு மதியத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.